இதோ உதவி. பெரியதா? சூடு. அத்தியாயம் நாற்பத்தொன்பது. சமீபத்தில் குவேசார்ஸ் பற்றி யோசித்திருக்கிறீர்களா? வெற்றி பெறுவது மிகையானது என்று நினைக்கிறீர்களா? கடினமான சூழ்நிலை ஏற்படும்போது உங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. உங்கள் வாழ்க்கை இலக்கு மிகவும் தொலைவில் உள்ளதா? குவேசார்ஸ் சிறிய பிரச்சினைகளை மிகச் சிறியதாகத் தோன்றும். சிறிய பிரச்சினைகளை சரியான கண்ணோட்டத்தில் வைக்கக்கூடிய ஒருவரின் நம்பிக்கையுடனும் உறுதியுடனும் நீங்கள் அவற்றை எடுத்துக்கொள்வீர்கள். இதனால் அவற்றை எளிதாக கையாள முடியும். குவேசார்ஸ் பற்றி சிந்திப்பது உங்கள் எல்லா பிரச்சினைகளையும் முக்கியமற்றதாக மாற்றிவிடும். எனவே குவேசார்ஸ் பற்றி சிந்தியுங்கள். குவேசார்ஸ் என்பது பிரபஞ்சத்தில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மிக தொலைதூர பொருள்கள். இந்த சூப்பர் விண்வெளி பொருள்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று இல் வானியலாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டன. இப்போது இருநூறுக்கும் மேற்பட்ட குவேசார்ஸ் சரியாக அமைந்துள்ளன. உங்கள் வாழ்க்கை இலக்கு மிகவும் தொலைவில் இருப்பதாக நீங்கள் நினைத்தால் அதன் தூரத்தை குவேசார்ஸ் உடன் ஒப்பிடுங்கள். குவேசார்ஸ் ஐம்பத்தி நான்கு பூஜ்ஜியம் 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 மைல்கள் தொலைவில் உள்ளன. இவ்வளவு பெரிய பிரபஞ்சத்தில் உங்கள் வாழ்க்கை இலக்கிற்கான தூரம் மிகச்சிறியது. உங்கள் சக மனிதர்கள் குவேசார்ஸை பார்த்து அவற்றை இவ்வளவு பெரிய தூரங்களில் சரியாக கண்டுபிடிக்க முடிந்தால் நிச்சயமாக நீங்கள் பார்க்க முடியும். சரியாக கண்டுபிடித்து ஒப்பீட்டளவில் குறுகிய காலத்தில் உங்கள் வாழ்க்கை இலக்கை அடைய முடியும். உங்கள் வாழ்க்கை இலக்கிற்கு செல்லும் வழியில் பயணம் கடினமாகி வெப்பத்தை தாங்க முடியாது என்று நீங்கள் உணர்ந்தால், ஜனாதிபதி ட்ரூமன் அதை சொற்றொடராக பயன்படுத்தினார், அந்த வெப்பத்தை களுடன் ஒப்பிடுங்கள். ஒரு குவாசர் நமது சூரியனை விட பத்து பூஜ்ஜியம் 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 மடங்கு வெப்பத்தை வெளிப்படுத்துகிறது. அது மிகவும் வெப்பமானது. எனவே உங்கள் சொந்த பயணம் மிகவும் கடினமாகி உங்களால் கேட்க முடியாது என்று நினைக்கும் அளவுக்கு அந்த வெப்பத்தை குவேசார்ஸ் உடன் ஒப்பிட்டு பாருங்கள். பின்னர் மனிதனால் ஐம்பத்தி நான்கு பூஜ்ஜியம் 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 மைல்கள் தொலைவில் காணக்கூடிய நமது சூரியனைப் போல பத்து பூஜ்ஜியம் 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 பூஜ்ஜியம்.
பூஜ்ஜியம் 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 மடங்கு வெப்பத்தை வெளிப்படுத்தும் குவேசார்ஸ், வரம்பற்ற இடம், வரம்பற்ற நேரம், வரம்பற்ற சக்தி, வரம்பற்ற அறிவு, வரம்பற்ற அனைத்தும் கொண்ட முடிவிலியின் ஒரு சிறிய பகுதி மட்டுமே என்பதை உணருங்கள். குவேசார்ஸ் போலவே நீங்கள் அந்த முடிவிலியின் ஒரு பகுதி. உங்கள் சொந்த ஆழ்மனம் எல்லையற்ற மனதின் ஒரு பகுதியாகும். மேலும் உங்கள் வாழ்க்கை இலக்கை அடைய உங்களுக்கு தேவையானதை உங்கள் வாழ்க்கையில் செலுத்த முடியும். இந்த புத்தகத்தின் முதல் பகுதியை மீண்டும் படிக்க இப்போது ஒரு சிறந்த நேரம். இது எல்லையற்ற சக்தியை உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு செலுத்தலாம் என்பதை கற்பிக்கிறது. ஹியூட், நமது சூரியங்களில் பத்தாயிரம் பில்லியன்களுக்கு சமமான கதிரியக்க சக்தியை ஒரே ஒருவருக்கு வழங்கும் எல்லையற்ற சக்தி. குவசா உங்கள் வாழ்க்கை இலக்கை அடையவும், வாழ்க்கையில் நீங்கள் விரும்புவதைப் பெறவும் தேவையான அனைத்து வழிமுறைகளையும் சக்தியையும் வழங்க முடியும் என்பது தெளிவாகிறது. உங்கள் வாழ்க்கையில் எல்லையற்ற சக்தியை எவ்வாறு செலுத்த முடியும் என்பதை நீங்கள் இன்னும் உணர்ந்து புரிந்து கொள்ளவில்லை என்றால், இந்த புத்தகத்தின் முதல் பாடங்களை நீங்கள் தவறவிட்டீர்கள் அல்லது முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. இந்த புத்தகத்தின் முதல் அத்தியாய பாடங்களை நீங்கள் பலமுறை படித்து மீண்டும் படிக்க வேண்டியிருந்தாலும் உங்கள் எல்லையற்ற சக்தியை உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு செலுத்துவது என்பதை கற்றுக்கொள்வது எவ்வளவு நேரம் மற்றும் முயற்சி தேவைப்பட்டாலும் மதிப்புக்குரியது. நீங்கள் அதைச் செய்வதை விட முக்கியமானது எதுவுமில்லை.